உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற செவ்வந்தி நாட்டினுள் தலைமறைவாகி இருந்த போது அடைக்கலம் கொடுத்த மூவர் கைது என்பதாக வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது காரணம். அதே போல இன்று தினம் லங்கா தீப பத்திரிகையிலும் அவர் தொடர்பான செய்தி பிரதானமான செய்தியாக இடம்பெறுகிற பிரதான தலைப்புச் செய்தியாக லங்கா தீப பத்திரிகை வழங்குகிறது. செவ்வந்தி අරන් පොලිසිය දකුණ පීරයි නවාතැන් දුන් කොස්තාපල් එක්ක හතරක් අත්අඩංගුවට හරංගියේ කොරෝනා ඇඳුමකින් වහන என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்று கொரோனா ඇඳුමක් என்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அவர் இவ்வாறு முற்றுமுழுதாக மூடப்பட்ட ஆடையினூடாகத்தான் அழைக்கப்பட்டு அழைச்செல்லப்பட்டிருக்கிறார். எனவே இவரோடு அவருக்கு ஒத்தாசை வழங்கிய நான்கு பேர், போலீஸ் கான்ஸ்டபிள் உள்ளிட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக இன்று தினம் லங்கா தீப் பத்திரிகை அதற்கான தலைப்பை வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மேலும் பல முக்கியமான தகவல்கள் அவரின் விசாரணையில் தெரிய வர அவரோடு தொடர்புடைய பலரும் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை பார்க்கலாம். அது தொடர்பில் நாங்கள் இப்போது விரிவாக பார்ப்போம். கொழும்பு நீதவான் நீதிமன்றில் வைத்து சஞ்சீவ குமார சமரத்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக கும்பல் உறுப்பினர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கடந்த மே மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்ற காலப்பகுதியில் நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக விசாரணைகளின் போது தெரிய வந்திருக்கிறது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் சுமார் மூன்று மாதங்களாக அவர் நாட்டினுள் ஒளிந்திருந்ததாகவும் இஷாரா செவ்வந்தி விசாரணை அதிகாரியிடம் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். இந்நிலையில் இஷாரா செவ்வந்தி நாட்டினுள் தலைமறைவாகி இருந்த காலப்பகுதியில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட சந்தேக நபர்கள் மூவர் நேற்று கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டுவிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பக்தபூர் திப்பஸ் பாக் பகுதியில் வைத்து செவ்வந்தி உட்பட மேலும் ஐந்து சந்தேக நபர்கள் கடந்த பதிமூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டார்கள். நேபாளத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட ஆறு பேரில் இஷாரா செவ்வந்தி, அதே போல இருபத்தாறு வயது அவருக்கு, டம்மி செவ்வந்தி என அறியப்படும் தக்ஷி நந்தகுமார் என்ற இருபத்தி மூன்று வயது யுவதி, ஜே கே பா என எனப்படும் கனடி செபஸ்டியன் பிள்ளை ஐம்பத்தி முப்பத்தைந்து வயது அவருக்கு, ஜப்னா சுரேஷ் எனப்படும் ஜீவதாசன் கனகராச ஆகியோரிடம் சிசிடி எனப்படும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு விசேட விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. இந்நிலையில் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் வைத்து சஞ்சீவ குமார சமாரத் எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக கும்பல் உறுப்பினரின் கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி கடந்த மே மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்ற காலப்பகுதியில் நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக தெரிய வருகிறது. தேர்தல் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் பாதுகாப்பு அதிகாரிகளின் கவனம் திசை திரும்பியிருந்த போது குறித்த சந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்ட செவ்வந்தி மித்தனிவில் இருந்து தற்போது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சுப்புன் எனும் அரசு அதிகாரியோடு யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கிருந்து ஜே கே பாய் எனப்படும் கெனடி செபஸ்டியன் பிள்ளை மீன்பிடி படகின் மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கின்றார். கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்தில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் நீதிமன்றத்தினுள் துப்பாக்கியை கொண்டு வந்தவர் செவ்வந்தி என்றும் அப்போது வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று தலைம தலைமறைவாகியிருந்த பாதாள தலைவர்களான கேல்பத்ரே பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகியோரின் ஆலோசனைக்கு அமைவே மேற்படி குற்றச்செயலை மேற்கொண்டதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. கொலை சம்பவம் இடம்பெற்ற தினமே பிரதான துப்பாக்கிதாரியும் செவ்வந்தியும் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்ததாகவும், எனினும் துப்பாக்கிதாரி புத்தளம் பாலாவில் வைத்து போலீஸ் விசேட அதிரடிப்படை பிரிவினரால் கைது செய்யப்பட்டதை அடுத்து அந்த திட்டம் கைவிடப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் போலீசாரிடமிருந்து தப்பிப்பதற்காக மூன்று மாத காலமாக செவ்வந்தி நாட்டினுள் பல இடங்களில் தலைமறைவாகி வாழ்ந்து வந்திருக்கின்றார். மத்துகம, மாத்தறை மற்றும் வவுனியா போன்ற இடங்களில் அவர் தலைமறைவாகி இருந்ததாகவும் அதன் பின்னர் ஜே கே பாயுடன் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாகவும் தெரிய வருகிறது. இதற்காக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ள மனுபத் ஸ்ரீ பெரேரா எனப்படும் கேல்பத்ரே பத்மே ஜே கே பாய் எனும் ஆட்படுத்தலோடு தொடர்புடைய சந்தேக நபர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை வழங்கியதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இந்தியாவுக்கு சென்ற செவ்வந்தி ஒரு மாத காலம் இந்தியாவில் இருந்திருக்கின்ற இருந்ததோடு பின்னர் இந்தியாவில் உள்ள ஆட்கடத்தில் ஈடுபடும் குழுவினரால் இந்திய பெண் என கூறி நேபாளத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. சந்தேக நபர் இந்தியாவிலிருந்து நேபாளத்துக்கு செல்ல சுமார் ஆறு அல்லது ஏழு நாட்கள் எடுத்துக்கொண்டதாகவும் புகையிரதம் மற்றும் பஸ் வாடகை வாகனங்களில் பயணித்ததாகவும் விசாரணை அதிகாரியிடம் தெரிவித்திருக்கின்றார் செவ்வந்தி. எனவே செவ்வந்தியை அழைத்து சென்ற ஆட்கடத்தல் குழுவினர் இந்திய நாட்டு எல்லையில் விடுவித்து எல்லையை தாண்டி நேபாளத்துக்கு நுழையுமாறு அனுப்பியிருக்கிறார்கள். பின்னர் நேபாள எல்லைக்கருகில் நேபாள எல்லைக்கருகில் மேலும் ஒரு குழுவினர் அவர்களை அழைத்து செல்வதற்காக அங்கு காத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே போலீசாரால் கைது செய்யப்படும் வரை தன்னை இந்திய பெண்ணாக அடையாளப்படுத்திக் கொண்டு நேபாளத்தில் தங்கியிருந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அந்த சந்தர்ப்பத்தில் துபாயில் இருந்த ஜே கே பாய் செவ்வந்திக்கு தேவையான பண உதவிகளை வழங்கியதோடு அவ்வப்போது நேபாளம் வந்து அவரது நலனையும் விசாரித்ததாகவும் செவ்வந்தி விசாரணை அதிகாரியிடம் தெரிவித்திருக்கின்றார். இந்நிலையில் இசாரா செவ்வந்தி நாட்டினுள் தலைமறைவாகி இருந்த காலத்தில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த சந்தேக நபர்கள் மூவர் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கமைய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் அவரது மனைவியின் தாயார் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றத்தில் ஈடுபடும் சந்தேக நபரான மத்துகம ஷான் என்பவரின் ஆதரவாளர் ஒருவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்த தகவலும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம். எனவே இப்போது இரண்டு முறை அவர் இஷாரா செவ்வந்தி குற்றப்புலனாய்வு பிரிவிலிருந்து வெளியில் கொண்டு செல்லப்பட்டு அந்த சம்பவ இடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அவர் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே அதன் போது அவர் தெரிவித்த தகவலை அடிப்படையாக வைத்து இதுவரைக்கும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்த விவகாரங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். தொடர்ச்சியாக அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. எனவே இவர்கள் அனைவரும் வெவ்வேறாக ஒவ்வொரு விசாரணை பிரிவுகளுக்கு அனுப்பப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. இன்னும் பல தகவல்கள் அம்பலமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.